வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினோரு மணி வரை, பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி காலை எட்டு ஐம்பத்தி மூன்று வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இரவு இரண்டு ஐம்பத்தி ரெண்டு வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிடம். ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்ட நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. துலாம் ராசிக்கு சந்திராஷ்டம தினம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சூரியன், சந்திரன், புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சுக்கிரன், சனி. மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.